அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு நாம் அறிவித்த போலவே ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும், லேசான மிதமான அப்படின்ற மாதிரி, அதாவது பெருமளவு மழைப்பொழிவு எதிர்பார்த்திருக்க முடியாது, வறண்ட வானிலையாகவும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதுபோலவே வறண்ட வானிலையாக நிலவியது. இரவில் வந்து கடும் குளிராகவும் அப்படின்ற மாதிரி நிலவியது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானதான் பதிவாவதற்கான வாய்ப்பு குறைவு தான், ஓரிரு இடங்களில் இருக்கலாம். இப்போது வானிலை அமைப்புக்கு போகலாம். இப்போ தற்பொழுது இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு தமிழக கரை ஏறி அப்படின்ற மாதிரி சென்று மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட வளிமண்டல சுழற்சியில் நீடித்து கொண்டிருந்த அந்த வேளையில், அதாவது தென்மேற்காக அதோட நகர்வை நகர்த்தி கொண்டு வரும் அந்த சூழ்நிலையால் தான் நேற்றைக்கு ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தது. இந்த நிலையில் சுமத்ரா தீவு அருகே அது இருபத்தி ஆறாம் தேதி உருவான நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து தற்பொழுது அது வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த நிகழ்வுக்கு இது ஒரு விளக்கம் தரும் விதமாக இந்த அறிக்கை அமையும் என்று நான் நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு பெரிதாக நம்ம சொல்ல போகிறது கிடையாது. நம்ம சொன்ன அந்த விஷயத்தில் வந்து எந்தெந்த மாற்றமும் ஏற்படவில்லை இப்போ வரைக்குமே, அது அப்படி தான் இருக்குது. என்ன என்னன்னு சொல்கிறத நம்ம பார்த்துங்க. திரும்பவும் கே கேட்காதவங்க இந்த புதுசாக இந்த சேனலுக்கு வந்து பார்க்குறவங்க இதை பாருங்கள். அதாவது இந்த நிகழ்விற்கு உயரழுத்தங்களின் இடையூறுகள் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புள்ளதுன்னு ஏற்கனவே அறிவித்திருந்தோம். இப்போதைக்கு வரைக்குமே அந்த ஏற்படுற அந்த தடுக்கிறதுக்கோ இல்லை அது மாறுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலையோ அப்படின்ற மாதிரி எதுவும் தெரியல. அது நம்ம சொன்ன மாதிரியே அப்போது அப்படின்ற மாதிரி கரெக்டாக தான் வந்துட்டுருக்கு இப்போ வரைக்குமே. இப்போ இந்த உயரழுத்தத்தின் காரணமாக மழைப்பொழிவு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. உயரழுத்தமானது இருபத்தி ஒன்பது தேதியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓமன் க கரை அருகே அப்படின்ற மாதிரி ஒரு மூவாயிரத்து மூவாயிரம் மீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி உயரத்தில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வும் வந்து ஒரு மூவாயிரம் மீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி இந்த சுழற்சியானது அப்படின்ற மாதிரி ஒரு வளிமண்டலம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது நேற்றைக்கு நாம் அறிவித்திருக்கோம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாகவே அமையப்பெற்றுவிட்டது. கிட்டத்தட்ட இந்த இருகாற்று இணைவு பகுதியானது கடலிலே அப்படின்ற மாதிரி இலங்கைக்கு கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி சந்திக்க தொடங்கியது. அப்போது இந்த மழைப்பொழிவு நமது ரேடார் ப அமைப்பிலே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தெரிய ஆரம்பித்து விட்டது. இது வந்து வரும் மணி நேரங்களில் இருபத்தி ஒன்பது, அதாவது நள்ளிரவு அல்ல அதிகாலை பொழுதில் அப்படின்ற மாதிரி இந்த இன்றைக்கு இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில் அப்படின்ற மாதிரி தொட தொடங்கிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெருமளவு மழைப்பொழிவை நம் வட மாவட்ட மங்க மக்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க கண்டிப்பாக. இது ஏன்னா உயரழுத்தத்தின் தாக்கம் இருபத்தி ஒன்பது அவ்வப்போது இது அப்படியே கிழக்கு நோக்கி அந்த உயரழுத்தம் த வந்து கொண்டே இருக்கும். அது வந்து ஒரு வலுவான உயரழுத்தம்ன்றது ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இந்த வலுவான உயரழுத்தம் வந்து மத்திய இந்திய தரைப்பகுதியில் நிலவி அது வந்து தமிழகத்திற்கு படிப்படியாக அந்த குளிரலை காற்றை அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த உயரழுத்தத்தின் காற்றை வந்து கிழ இலங்கை இலங்கை வரைக்குமே வட இலங்கை வரைக்குமே படரச் செய்யும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகிறதால இந்த நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே அந்த இருக்கிற அந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு ஒரு உயரழுத்தம் வந்து ஒரு நான்காயிரம் மீட்டர் உயரத்தில் அப்படின்ற மாதிரி இருக்கிற காரணத்தால் தான் இது வந்து வடக்கு நோக்கி முன்னேறதுக்கான ஒரு சான்சஸும் எடுக்க முடியல. கிட்டத்தட்ட இது வட வடமேற்கு திசையில் அப்படின்ற மாதிரி வந்தாலுமே கூட இலங்கைக்கு மத்திய பகுதியாக, அதாவது வடக்கு புறமாக சற்று அப்படின்ற மாதிரி ஒரு வெப்பநிலை சாதக சூழ்நிலையாக இருந்தாலும் இது வந்து முன்னேறத்துக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால தான் இது வந்து இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து தெற்காக முன்னேறி செல்லும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவின் தாக்கம் எனப்படுவது வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கு, புதுச்சேரி என்னொன்னே புதுச்சேரி அப்படின்ற மாதிரி சொல்ல தே அதை எடுத்துக்க தேவையில்லை. புதுச்சேரிக்கு தெற்கு பகுதியாக கடலூர் மாவட்டத்தின் ஒரு அதை பரங்கிப்பேட்டை மற்றும் அதற்கு வடக்கு பகுதி புறமாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவின் தாக்கமானது ஒரு மிதமானதாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் படிப்படியாக தெற்கு நோக்கி வர வர மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்கும் ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இது டெல்டாவின் கடலோர பகுதிகள் மற்றும் தென்கடலோர பகுதிகள், தென் உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி தென் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவானது வலுவாக அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் ஒரு நாள் இருக்கக்கூடும். இப்போது இந்த நிகழ்வுக்கு காற்று எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. முப்பதாம் தேதி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வட மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அது எதன் காரணமாக அப்படின்னா அது வந்து அந்த வடகிழக்கு காற்று, இந்த உயரழுத்தத்தில் இருந்து அந்த வட குளிரலை வந்து வரக்கூடிய காற்றானது ஏறப்போ பார்த்தீங்களா. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மழை கொடுத்தது பாருங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி மேகமூட்டத்தோடு ஒரு தூறல் துளி ம மழை அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். விவசாயிகளுக்கு ஒரு இடையூறு விளைவிக்கும் மக மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பெருமளவு மழைப்பொழிவு எங்கேயுமே இருக்க வாய்ப்பில்லை இப்போதைக்கு. அந்த வட மாவட்டங்களில் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு வார காலம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இடைவேளை கொடுக்கும் வாய்ப்பாக இருந்தாலும் எட்டு ஒன்பது தேதிகளில், அதாவது பத்து, இந்த மூன்று தேதிகளில் ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. அதாவது எப்படின்னா இது ஏற்கனவே நம்ம வந்து உருவாகி ஒரு கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த உயரழுத்தம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ அதுக்கான ஒரு கொஷின்ஸை வந்து நான் ரிவீல் பண்ணிடுறேன் அந்த ஆன்சரை. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உயரழுத்தங்கள் வந்து தாக்கம் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தெற்கு புறமாகவும் செல்லறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உயரழுத்தம் வந்து அங்கே வந்து அவ்வப்போது அது இல்லாமல் அப்படின்ற மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக கடல் சார்ந்த வெப்பநிலை வந்து அதுக்கு உயர் அதை உயர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையால் உயர் அது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து முற்பட்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு ப்ராபபிலிட்டியாக எடுத்துக்கணும். இங்கே ஒரு நிகழ்வுகள் வந்து உருவாகிருக்கு. மழைப்பொழிவு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறுதோ அதன் காரணமாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் அந்த இருகாற்று இணைவு பகுதி குவிய செய்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த குளிரலையின் தாக்கம் மற்றும் அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் காரணமாக மழைப்பொழிவானது தடைபடுகிறது. ஆனால் நிகழ்வுகள் வந்து அப்படியே அடுத்தடுத்த அடுத்த நிகழ்வுகள் உருவாகிற சூழ்நிலை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த அடுத்தடுத்து உருவாகும் நிகழ்வினால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா உரு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு கிடைக்க மாட்டேனுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். உயரழுத்தங்களின் இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கும்னா கண்டிப்பாக நிகழ்வுகள் வந்து வடக்கு நோக்கி முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.